அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியத்தில் நூற்றி எண்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கான பணி ஆணையினை அமைச்சர் ஆர் காந்தி வழங்கினார். அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராம ஊராட்சிகளில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் நிதி ஆண்டிற்கான கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் நூற்றி எண்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு தலா ரூபாய் மூணு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான பணி ஆணை வழங்கும் விழா அரக்கோணம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். அரக்கோணம் ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர், துணைத் தலைவர் வீரா என்கிற புருஷோத்தமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு நூற்றி எண்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணி ஆணையினை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன், ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் ஜெயசுதா, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பிரபாகரன், தாஸ் பிரகாஷ், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் அசோக், திராவிட முன்னேற்ற கழக நகர செயலாளர் ஜோதி, ஒன்றிய செயலாளர்கள் தமிழ்ச்செல்வன், சவுந்தர், பசுபதி, தமிழ்மணி, மாவட்ட விவசாய தொண்டர் அணித்துணை அமைப்பாளர் முள்வாய் பழனி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அம்பிகா பாபு, ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.